தனிமையிலே இனிமை காண முடியுமா? ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்னங்க இது, என்ன ஆண்டவன் தனிமையில் ஆக்கிட்டானே, எனக்குன்னு ஒரு உறவை கொடுக்க மாட்டானா, எனக்குன்னு ஒரு உதவியை கொடுக்க மாட்டானா, இப்படியெல்லாம் யோசித்து கொண்டிருந்த கும்பத்திற்கு நம்ம வாழ்றது பல பேருக்கு நன்மையை செய்வதற்கு ஐயா. கடவுள் செய்ய முடியாததை இந்த கும்பராசிக்காரவங்க செய்ய முடியும். குறைத்து எடை போடக்கூடாதுங்க கும்பராசிக்கு, என்னைக்குமே குறைத்து எடை போடக்கூடாது. இன்னொன்னு, கும்பராசியுடைய பெரிய பலம் என்ன தெரியுமா? குறைக்கிறவன் குறைச்சிக்கிட்டு போட்டு சூரியனை பார்த்து அவ்வளவுதான் அவ்வளவுதான். இதுதான் கும்பராசியுடைய பாலிசி. கும்பராசி மத்தவங்க பேசுறதெல்லாம் கணக்குல கொண்டு போனா நிம்மதி இல்லாம போயிடும். கும்பராசி சூரியன், ஆகாயம் முழுக்க ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ராசி கும்பராசி. ஒத்தாசைக்கு முதல் ஆளு கும்பராசி தான், உதவிக்கு முதல் ஆளு கும்பராசி தான். தனக்கு ஒரு இன்னலே வந்தாலும் பரவாயில்லன்னு இறங்கி செஞ்சு வெற்றி பெறக்கூடியவர்கள். ஒன்னே ஒண்ணுதாங்க, சின்ன பாராட்டுக்கு ஆசைப்படுறவங்க கும்பராசி, அவ்வளவுதான். சின்ன பாராட்டு, ஹோப், ஒரு சின்ன ஹோப் தேவை. ஒரு வயதான மனுஷன், அந்த மனுஷனுக்கு வந்து ஒரு ஊன்றுகோல் வேணாமா? வளர்ற பிள்ளை தட்டி கொடுக்க வேணாமா? கும்பத்துக்கு கிடைக்காதே. கும்பம் துரதிருஷ்டசாலியா? எது வேணாலும் பேசிட்டு போங்க. இவ்வளவு நாள் கும்பத்தை பத்தி நீங்க என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். இப்போ சாட்சாத் அந்த கும்பராசிக்கு துர்க்கையுடைய பவர் கிடைக்குது. அந்த துர்கா பரமேஸ்வரி அனுகிரகம் பண்ண போறா. அந்த துர்க்கை வாக்கு கொடுக்கிறா. நான் கொடுக்கல, துர்க்கை வாக்கு. துயரத்துக்குள்ளேயே போயிட்டு இருக்கிய தம்பி தங்கச்சி, உன்னை நான் தூக்கி விடுறேன், அம்மாவை நம்பு. இந்த அம்மா உனக்கு செய்வேன், இந்த அம்மா உனக்கு செய்வேன். இவ்வளவு நாள் நீ பட்ட துன்பத்தை பார்த்துட்ட, இனிமே நீ துன்பப்படக்கூடாது. கும்பம் துன்பப்படக்கூடாது.
உன் ஆசை என்ன? நீ என்ன பெரிய ஆசையா சொல்ற? எல்லாருக்கும் முன்னாடி நான் மரியாதையோட இருக்கணும், எல்லாருக்கும் முன்னாடி நான் நல்லா இருக்கணும், அப்படிதானே கண்ணு ஆசைப்படுற. இந்த நியாயமான ஆசையை நான் நிறைவேற்றாம போயிடுவேனா? இது நான் சொல்லல, துர்க்கை சொல்ற வாக்கு. அந்த துர்க்கை அம்மன் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த கும்பராசிக்கு நல்லது கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த துர்க்கையுடைய வாக்கு பொய்யாகாது. உங்களுக்குள்ள வாக்குச்சாதுரியம் இருக்கு. உங்க வாய் தான் உங்களுக்கு மூலதனம் பிள்ளைகளா. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாய் தான் மூலதனம். எல்லாரையும் கட்டி அணைக்கக்கூடியது கும்பம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நான் விட்டுருவேனா? இதுவரைக்கும் நீ பட்ட சிரமத்துக்கு ஒரு முடிவு சொல்றேன். நீ வீடு வாசலோட சொந்த பந்தத்தோட சொர்க்கமா வாழப்போற கண்ணு. உனக்குன்னு ஒரு புது உறவு அமைய போகுது கண்ணு, புது சொந்தம் அமைய போகுது கண்ணு, நீ நினைச்ச வேலை உனக்கு கிடைக்க போகுது கண்ணு, வெளி உலக வாழ்க்கையில நீ பிரகாசமாக போற கண்ணு. இது நான் சொல்லல, துர்க்கை சொல்ற வாக்கு. இந்த வாக்கு உண்மையாகும். வெளி உலக வாழ்க்கையில, வியாபாரத்துல, வசீகரத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்க ஃபேஸ் ஒரு பொலிவு ஏற்பட போகுது. இந்த எந்திரன் படத்துல பாத்தீங்கன்னா எல்லா மிஷினும் இருக்கும், ரோபோ. நடுவுல ரஜினிகாந்த் இருப்பார், இன்னொரு ரஜினிகாந்த் ரோபோ வந்து சொல்லுவோம் ரொட்டேட் அப்படி ஹெட்டை வந்து ரொட்டேட் பண்ண சொல்லும். அப்ப அந்த நடுவுல இருக்கிற ரோபோ இல்லாத ரஜினியை காட்டி கொடுத்துருவார். அப்ப ரஜினி ஒரு சிரிப்பு சிரிப்பா இருப்பாருங்க, ஞாபகம் இருக்கா? எந்த ரஜினி? ரோபோ ரஜினி ஒரு சிரிப்பு சிரிப்பாரு. இதுதான் அந்த சிரிப்பு தான் இப்ப கும்பத்துக்கு. ஆமாங்க, அந்த சிரிப்பு அப்படி நினைச்சு பாருங்க. உங்களுக்கிட்ட ஆட்டம் போட்டவங்க, உங்களை எல்லாம் துச்சமா மதிச்சவங்க, உங்களுக்கு கெடுதல் நினைச்சவங்க, உங்களை கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நினைச்சவங்க, இவங்க என்ன வேஸ்ட் அப்படின்னு நினைச்சவங்க இவங்களெல்லாம் தூக்கி எறியக்கூடிய நேரம், துவம்சம் பண்ணக்கூடிய நேரம். இதை நம்ம செய்ய வேணாம், துர்க்கை செய்ய போறா. அவதாரம் எடுக்கிறா துர்க்கை கும்பத்திற்காக. இந்த துர்க்கையுடைய வாக்கு பொய்யாகாது. நவராத்திரி நாள்ல நீங்க 9 நாளும் கும்பராசிக்காரர்கள் விரதம் இருங்க. 9 நாளும் விரதம் இருங்க. துர்க்கையை நினைச்சு விரதம் இருங்க. மகிஷனை சம்ஹாரம் பண்ண அந்த அம்பாளை நினைச்சு விரதம் இருங்க. முக்கியமா சொல்றேன், இந்த துர்க்கை உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை மகிஷனையும் சம்ஹாரம் பண்ண போறா. கெட்டதை அழிக்க போறா. ரொம்ப நாள் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்ற போறா. இது நான் சொல்ல, துர்க்கையுடைய வாக்கு. நீங்க ஒண்ணு நினைச்சுக்கங்க, ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கங்க, அந்த காரியம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். நீங்க என்ன காரியம் நினைச்சாலும் நடக்க போகுது. இது துர்க்கையுடைய வாக்கு. துர்க்கை உங்களுக்கு நிழலா இருக்க போறா. உங்களை பயமுறுத்தினவங்களை எல்லாம், உங்களை பந்தாடினவங்களை எல்லாம் அவ பந்தாட போறா, அவ பயமுறுத்த போறா. நீங்க பார்த்து சிரிக்க போறீங்க. துர்க்கை உங்களுக்கு பலத்தை கொடுக்கிறா கண்ணு. துர்க்கையை கும்பிடுங்க, துர்க்கையை வணங்குங்க. நவராத்திரியில விரதம் இருங்க. ஒவ்வொரு மாசமும் உங்க நட்சத்திரத்தன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கும்பராசி பிள்ளைகளா, நீங்க அவிட்டமா இருக்கலாம், சதயமா இருக்கலாம், பூரட்டாதியா இருக்கலாம், உங்க நட்சத்திரத்தன்னைக்கு துர்க்கைக்கு விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அந்த துர்க்கை உங்களுக்கு அனுதினமும் மாற்றத்தை கொடுக்க போறா. அவ வாக்கு பொய்யாகாது. கல்யாண கோலத்துல உங்களை பார்க்க போறா. குழந்தைகளை அள்ளி கொடுக்க போறா. இதுவரைக்கும் சந்தோஷத்தை எங்கன்னு தேடிக்கிட்டு இருந்தீங்க பிள்ளைங்களா, அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கிற காலம். வீடு மனை யோகத்தோட உங்க விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய காலம். நம்மளை பெரியவங்கல இருந்து பெத்தவங்க வரைக்கும் உதாசீனப்படுத்தினாங்க. இப்ப அவங்க எல்லாம் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுத்தக்கூடிய நேரம். அட்டேங்கப்பா, இந்த இடத்துக்கு வராங்களப்பா அப்படின்னு. இந்த வாக்கு பொய்யாகும் நம்பாதீங்க, இந்த வாக்கு உண்மையாகும் நம்புங்க. துர்க்கை வாக்கு மட்டும் என்ன இந்த வாக்கு அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நடக்கும், இது நடக்கும், நிச்சயமா துர்க்கை நீ எனக்கு நடத்தி கொடுப்ப அப்படின்னு நம்புங்க பிள்ளைங்களா. நடத்தி கொடுப்பா, நிச்சயமா நடத்தி கொடுப்பா. துர்க்கையுடைய வாக்கு பொய்யாகாது. பரமசிவனுடைய பாதி உருவத்தை எடுத்துக்கிட்டவ அவ வாக்கா பொய்யாக போது? படைச்ச பிரம்மன் சரஸ்வதி காக்கக்கூடிய மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, இந்த 6 பேரும் சிவனும் துர்க்கை, இந்த 6 பேரும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போறாங்க. ஒரு நல்ல நேரத்துக்குள்ள வரீங்க. கொடை போல துர்க்கை உங்களை காப்பாத்த போறா. உங்களை நினைய விட மாட்டா, உங்களை சங்கடப்படுத்த மாட்டா. இனிமே உங்களுக்கு அசிங்கம் வராது, களங்கம் வராது. நீங்க உயர்ந்து இருக்க போறீங்க. வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு வர போறீங்க. இந்த துர்க்கை உங்களை உயர்த்தி பார்க்க போறா. நல்ல நேரம் வந்துருச்சு கண்ணு, நல்லது நடக்க போகுது கண்ணு, வாழ்வாதாரத்திலே உயர்வு ஏற்பட போகுது கண்ணு, பல நாள் கனவு நிறைவேற போகுது கண்ணு. நான் சொல்லல கண்ணு, துர்க்கை சொல்றா, நிச்சயம் நடக்கும், நம்புங்க, நல்லதே நடக்கும். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூப் மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும், நல்லதே நடக்கும்.